வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் குணா. இன்றைக்கி என்ன பார்க்கலாம்னா, நம்ம ஒரு 30 உளி வந்து டெரிக்னு உள்ள நண்பருக்கு நம்ம வந்து உளி அனுப்ப போகிறோம். தூத்துக்குடி போகுது இந்த பார்சல் நண்பா. மொத்தம் 30 உளி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். இதில் ஒரு 2 உளி மட்டும் நம்ம ரெடி பண்ணது, நைஸ் கம்பி மட்டும். மற்றதெல்லாம் கடையில் வாங்கி நம்ம கிரைண்டிங் மிஷினில் பட்டை போட்டு அந்த தம்பிக்கு கொடுத்தாச்சு. அந்த தம்பி பேர் வந்து டெரிக், அவங்களுக்கு தான் போகுது, தூத்துக்குடி போகுது நண்பா. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் என்னென்னு புரியும். இத்தனை உளி தான் நம்மளுக்கு அவங்களுக்கு அனுப்புகிறோம். மொத்தம் 30 உளி. இது 2 இன்ச் தகடுலேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது நண்பா. அது ஒரு செட்டுக்கு வந்து 42 வரும். ஆனால் 30 உளியே நம்மளுக்கு போதும் வேலை ஆக்குறதுக்கு. இது வந்து மொத்த அமௌண்ட் வந்து நம்மளுக்கு 2820 ரூபா வந்துச்சு நண்பா, எல்லாம் சேர்த்து, கொரியர் எல்லாம் சேர்த்து. அந்த பையன் வந்து எனக்கு 3000 ரூபா போட்டு விட்டாப்புல. அதோட ஃபோட்டோ எல்லாமே ப்ரூஃப் பூரா நான் உங்களுக்கு காட்டுறேன். வெயிட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க பாருங்கள். 2820 ரூபா மொத்தம் கொரியர். எனக்கு 3 ரூபா அனுப்பிவிட்டாப்புல. இது வந்து கொரியரில் போய் எடை போட்டது. இது வந்து பில்லு, தூத்துக்குடி போகுது. இது என்னோடய அட்ரஸ் நண்பா, நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அவங்க வந்து ட்ராக்கிங் பண்ணேன் நான் கரெக்டாக போதான்னு பார்சல்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் குணா. இன்றைக்கி வந்து ஒரு உளி வந்து பார்சல் அனுப்புகிறோம். அவங்க ஜிபே பண்ணி விட்டாங்க பாருங்கள். பில்லையும் நான் போட்டிருக்கேன் நண்பா. இந்த பார்சல் வந்து யாருக்கு போகுதுன்னா, இது மொத்தம் வந்து உளியோட ரேட்டு வந்து 1275. எனக்கு சர்வீஸ் வந்து 200, கொரியர் வந்து 70 ரூபா, மொத்தம் 1545. இது யாருக்கு போகுதுன்னா, சென்னையில் இருக்காங்க. அவங்க வந்து பேர் வந்து ஐயப்பன். அவங்களுக்கு தான் இந்த பார்சல் போகுது. இதில் எல்லா உளியும் இருக்குது பாருங்கள். குழவு, தகடு, இது அவங்க கேட்டிருந்தாங்க.
ஆ இந்த வரேன்.
எல்லாமே கலந்து வாங்கியிருக்கேன். இந்த உளியோட விவரங்கள் வந்து இன்னொரு வீடியோ வரும் நண்பா, பாருங்கள். அது வந்து நம்ம எந்த கடையில் உளி வாங்கினோம்னு அவங்க அட்ரஸ்ஸு, கடை அட்ரஸ்ஸு எல்லாமே இன்னொரு வீடியோவில் வரும். வெயிட் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம பார்சல் பண்ணுறதுக்காண்டி இந்த அட்டையை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து சென்னை போகுது. இதில் ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் என்னென்னா, இந்த பார்சல் வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஒரு நாள் 2 நாள் போக வேண்டியது ஒரு 3 நாள். இந்த பாருங்கள், ஐயப்பன் பொன்னியப்பன் அந்த அட்ரஸுக்கு போகுது. இது வந்து நான் ட்ராக்கிங் பண்ணேன். அவங்க கஸ்டமர் எனக்கு அடிச்சுக்கிட்டே இருந்தா உளி வரலன்னு.
கரெக்டாக போய் சேர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் இவங்க அனுப்பிவிட்ட ஃபோட்டோ அது.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் குணா. இன்றைக்கி என்ன பார்க்கலாம்னா, உளி வந்து ஹரிஹரன் உள்ள நண்பருக்கு போகுது. அதோட பில்லை பாருங்கள், அமௌண்ட்டு சென்ட் பண்ணி விட்டார். இது 4 உளி, நம்ம 5 உளி வாங்கி அனுப்பியிருக்கோம். ஒரு கீத்துளி, 4 தகடு. இப்போ இது வந்து நான் பார்சல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இது அரை இன்ச்சி தகடுலேருந்து ரொம்ப கம்மியாக வர்ற சைஸ் வரையும் உள்ளே வாங்கி அளவுல வந்து வாங்கி அனுப்பியிருக்கேன். அவங்க சுத்தம் பண்ணுறதுக்கு, பிசுறு எடுக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் தேவைப்படுதான். கீத்துளி மட்டும் ஒன்று கேட்டாப்புல. இந்த ஹரிகரன் வந்து நம்மளுக்கு ஃபஸ்ட்டு கஸ்டமரு, அவர் தான் மொதல் ஆர்டர் கொடுத்தாரு. இப்போ அவரே அடுத்த வருஷம் ஆர்டர் கொடுத்துருக்காரு. 2023 ஒரு பார்சல் அவருக்கு அனுப்புனேன். அதோட வீடியோலாம் போட்டிருப்பேன் பாருங்கள் ஷார்ட்ஸில். இப்போ இது வந்து இவருக்கு வந்து ரெண்டாவது வீடியோ நண்பா. இது வந்து 25 5ஆம் மாதம் 2024 அனுப்புனது. அது வந்து 2023 அனுப்புனோம். பாருங்கள், பார்சல் வந்து பேக் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் போய் சேர்ந்து பில்லும் வரும் பாருங்கள், ஹரிஹரன் போட்டிருக்கோம். போய் சேர்ந்தோன்னா அவர் எனக்கு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ எடுத்து அனுப்பி விட்டாப்புல. இதுதான் அவர் எடுத்த ஃபோட்டோ. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.